பாடசாலை மாணவர்களுக்கான பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு பாடசாலை உபகரணங்களை வாங்குவதற்காக வழங்கப்பட போகிறது. இந்த கொடுப்பனவுக்கு வந்து எண்டு டேட் கிடையாது, அதாவது கடைசி டேட் கிடையாது. நீங்கள் எப்போவுமே வந்து விண்ணப்பம் செய்யலாம். ஆனால் உங்களுடைய பெற்றோர், அதாவது அப்பாவோ அல்லது அம்மாவோ வந்து வெளிநாட்டில் வேலை செஞ்சுருக்கணும், வேலை செஞ்சு கொண்டு இருக்கணும். அவங்க இப்போ வந்து வெளிநாட்டில் இருக்கணும். அதுவும் பதிவு செய்யப்பட்ட ஒரு வெளிநாட்டு முகவர் மூலமாக சென்றிருக்கணும். அதாவது இலங்கை வெளிநாட்டு அமைச்சில் வந்து உங்களுடைய தந்தையோ அல்லது உங்களுடைய தாயோ வந்து வேலைக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து அந்த பீரோ கட்டியிருக்கணும். பீரோ கட்டியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு, அவங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த பாடசாலை உபகரணங்களை வாங்குவதற்காக பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வந்து கொடுக்கப்படுது. இந்த கொடுப்பனவு அதுக்கான ஃபோமை வந்து நீங்கள் எங்கே வாங்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பிரதேச செயலகங்களுக்கு போனீங்கன்னு சொன்னால் இந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு உத்தியோகத்தர்கள் அங்கே இருப்பாங்க, அது சம்மந்தப்பட்ட உத்தியோகத்தர்கள் இருப்பாங்க. நீங்கள் போயிட்டு உங்களுடைய பிரதேச செயலகத்தில் என்னுடைய பிள்ளை வந்து வெளிநாட்டில், அதாவது என்னுடைய அப்பா வந்து வெளிநாட்டில் இருக்கார், அல்லது அப்பா வெளிநாட்டில் இருந்தால் அம்மா வந்து பிள்ளையை கூட்டிகிட்டு போய் என்னுடைய கணவர் வந்து வெளிநாட்டில் இருக்கார், என்னுடைய கணவர் வந்து பீரோ எல்லாம் கட்டியிருக்காரு, அதுக்கான எல்லா ஆதாரங்களும் எங்கள்கிட்ட இருக்குது, இப்போ அந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவுக்காக நாங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னு சொன்னால் அதுக்கான ஒரு ஃபார்ம் தருவாங்க. அதுக்கு முதல்ல அந்த ஃபார்மை தாரத்துக்கு முதல் உங்களுடைய கணவர், அந்த பிள்ளையினுடைய அப்பா அல்லது அந்த பிள்ளையினுடைய அம்மா வந்து வெளிநாட்டில் தான் வேலை செய்கிறாங்க, அவங்க பீரோ கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக சில தகவல்கள் கேட்பாங்க. அதோட அவர் உண்மையாகவே வெளிநாட்டில் இருக்காரா அல்லது அந்த அம்மா அல்லது அந்த அப்பா வந்து உண்மையாகவே வெளிநாட்டில் இருக்காங்களா அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் செக் பண்ணி உறுதிப்படுத்திய பிறகு உங்களுக்காக ஒரு ஃபார்ம் கொடுக்கப்படும். அந்த ஃபார்மை வந்து நீங்கள் நிரப்பணும். அதில் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. எனவே வெளிநாட்டில் யாராவது இருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு கிடைக்கும். அதுவும் குறிப்பாக நீங்கள் பீரோ கட்டியிருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். எனவே வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்க்குற நேரம் நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். இப்போது இந்த ஃபார்மை வந்து எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. இந்த ஃபார்மில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்து கொண்டு வெளிநாட்டு வேலைவாய்ப்பில் ஈடுபட்டிருக்கும் புலம்பெயர் தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு பாடசாலை உபகரணங்கள் வழங்கும் விண்ணப்ப படிவம் அப்படின்னு சொல்லி தலைப்பு போட்டிருக்காங்க. இந்த விண்ணப்ப படிவத்தை உங்களுடைய பிரதேச செயலகங்களில் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். முதலாவதாக வந்து முழு பேர் கேட்டிருக்காங்க, முழு பேர் எழுதுங்க. அதுக்கு பிறகு முகவரி, வெளிநாடு சென்ற திகதியை வந்து உங்களோட அப்பாட்டையோ அல்லது அம்மாட்டையோ வந்து நீங்கள் கேட்டு அதில் போடலாம். அதே நேரம் தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை வந்து போடணும். கடவுச்சீட்டு இலக்கம், உங்களுடைய அந்த பாஸ்போர்ட் நம்பர் போடணும்.
கிராம சேவகர் பிரிவு என்ன அப்படிங்கிறத போடணும். பிரதேச செயலகம் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் இதில் போடணும். அதுக்கு பிறகு பாருங்கள், வெளிநாடு சென்றவரின் குடும்ப விவரம் வந்து கேட்டிருக்காங்க. உங்களுடைய ஃபேமிலி டீட்டெயில்ஸ் வந்து போடணும். அதில் பேர் கேட்டிருக்காங்க, வயது கேட்டிருக்காங்க, உறவு முறை என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அதே நேரம் அவங்க பாடசாலை படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் என்ன கிரேடில் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எனவே அது எல்லாத்தையுமே நீங்கள் போடலாம். அதுக்கு பிறகு பாருங்கள், குடும்பத்தின் மாதாந்த வருமானம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதையும் நீங்கள் வந்து போடணும். அதே நேரம் உங்களுடைய மாதாந்த செலவு எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதையும் நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்கணும். பாடசாலை உபகரணங்களை கோரும் பிள்ளையின் முழு பேர் கேட்டிருக்காங்க. அந்த பேரையும் நீங்கள் அதில் எழுதினீங்கன்னு சொன்னால் அந்த ஃபார்மை வந்து நம்ம ஃபில் பண்ண முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் தாய் அல்லது தந்தை அல்லது பொறுப்புதாரியினுடைய ஒரு அறிக்கை வந்து கேட்டிருக்காங்க. இது மூணு மொழியிலையும் இருக்குது பாருங்கள், சிங்களம், தமிழ், அதே நேரம் ஆங்கிலத்திலையுமே இருக்குது. இதில் நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், மேலே பெயர் குறிப்பிடப்பட்ட பிள்ளையின் கல்வி நடவடிக்கைகளுக்காக கோரப்பட்ட பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்காக எமது குடும்ப வருமானத்தில் ரூபாய் எவ்வளவு உங்களுக்கு செலவாகுது அப்படிங்கிறத நீங்கள் அதில் போடணும். அதை போட்டுட்டு அதில் சொல்லியிருக்காங்க பாருங்கள், எனவே கல்வி நடவடிக்கைகளுக்காக செலவழிப்பதற்கு தற்போதைய வருமானம் போதாமையினால் மேலே கோரப்பட்ட பட்டியலில் குறிப்பிடப்பட்டுள்ள பாடசாலை உபகரணங்களை பிள்ளைக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து உறுதிப்படுத்தணும். அதுக்கு தாயோ அல்லது தந்தையோ அல்லது பொறுப்பாளரினுடைய பெயர் ஒப்பம் அப்படிங்கிறது தேவைப்படும். அதை நீங்கள் ஃபில் பண்ணதுக்கு பிறகு தாய் அல்லது தந்தை பொறுப்புதாரியினுடைய பேரை வந்து அதில் எழுதணும். அதுக்கு பிறகு உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை வந்து நீங்கள் எழுதணும். அதுக்கு பிறகு உங்களுடைய கையொப்பத்தையும் போட்டுட்டு அந்த திகதியை வந்து சரியாக அந்த இடத்துல நீங்கள் போடணும். அடுத்த கேள்வி கேட்டிருக்காங்க, கல்வி கற்கும் பாடசாலையினுடைய பரிந்துரை. உங்களோட பிள்ளை வந்து எந்த ஸ்கூலில் படிக்குதோ அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய அதிபரோ அல்லது பொறுப்பாசிரியரோ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணணும். அவங்களுக்கான ஒரு பகுதியும் இருக்குது. அதே நேரத்தில் என்னென்ன தேவை, சீருடை தேவையா, வெள்ளை துணி தேவையா, காற்சட்டை தேவையா, பாதணி தேவையா அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அதை வந்து அவங்க ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. எனவே நீங்கள் வந்து உங்களோட ஸ்கூலுக்கு போயிட்டு பிரின்சிபல்ட்டையோ அல்லது வகுப்பாசிரியர்கிட்டையோ இந்த ஃபார்மை ஃபில் பண்ண வேண்டி வரும். அடுத்து வந்து அபிவிருத்தி அதிகாரியினுடைய பரிந்துரை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அபிவிருத்தி அதிகாரியினுடைய பெயர், கையொப்பம், முத்திரை இதெல்லாம் வந்து அவர் போடுவார். அதே நேரம் பிரதேச செயலாளரினுடைய கையொப்பம் மற்றும் திகதியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எனவே நீங்கள் பிரதேச செயலகத்துக்கு போயிட்டு இவர்களை சந்திச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான இந்த ஃபார்மையும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அவர்கள்ட்ட கையொப்பமும் எடுத்துக்கொள்ளலாம். இதில் பாருங்கள், இந்த விண்ணப்ப படிவத்துடன் சமர்ப்பிக்க வேண்டிய ஏனைய ஆவணங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதில் முதலாவது வந்து பிள்ளையினுடைய பிறப்புச் சான்றிதழ் ஒரு பிரதி இருக்கணும். அதிபரினால் உறுதிப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்டிருத்தல் வேண்டும். எனவே உங்களுடைய அதிபர் வந்து எந்த பாடசாலையில் உங்களுடைய பிள்ளை படிக்குதோ அந்த பாடசாலை அதிபர் வந்து அதை உறுதிப்படுத்தணும். புலம்பெயர் தொழிலாளியின் கடவுச்சீட்டில் சுய விபரம் அடங்கிய பக்கத்தின் ஒரு பிரதி வந்து நீங்கள் கொடுக்கணும். அபிவிருத்தி அதிகாரி, சமாதான நீதிவான், பணியகத்தின் நிர்வாகத்துறை அதிகாரி ஒருவரால் அது வந்து உறுதிப்படுத்தப்படணும். ஜேபி ஒரு ஆள்கிட்ட நீங்கள் என்ன செய்யணும், அதை உறுதிப்படுத்தலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற மேலதிகமானவர்களிடம் வந்து அதை உறுதிப்படுத்தணும். மூன்றாவது, வதிவிடத்தினை உறுதிப்படுத்தும் கிராம சேவகரினுடைய ஒரு சான்றிதழ் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய ஜிஎஸ்ஸை போயிட்டு நீங்கள் சந்தித்து அதை பெற்றுக்கொள்ளலாம். நாலாவது, முகாமையாளருக்கு சமர்ப்பிக்கும் கோரிக்கை கடிதம் ஒன்றும் நீங்கள் வந்து என்ன செய்யணுமாம், கொடுக்கணுமா. அதாவது இந்த நலன்புரி திட்டத்துக்கு வந்து ஒரு கடிதம் வந்து கொடுக்கணும். அது முகாமையாளருக்கு சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு கோரிக்கை கடிதம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதையும் நீங்கள் வந்து சமர்ப்பிக்க வேண்டும். அடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அலுவலக உத்தியோகத்திற்காக அப்படின்னு சொல்லியிருக்கு. அது நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவையானதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்ன மாதிரியாக நீங்கள் ஃபார்ம் நிரப்பணும், அதிபர்கிட்ட அதை கொண்டு போய் எப்படி உறுதிப்படுத்தணும், அதே நேரம் பிரதேச செயலகத்துக்கு சென்று என்ன மாதிரியான தகவல்களை நீங்கள் வழங்கணும் அப்படிங்கிற தகவல் மட்டுமே உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். இதை நீங்கள் போயிட்டு பிரதேச செயலகத்தில் போய் கேட்டிங்கன்னு சொன்னால் தருவாங்க. அதாவது வெளிநாட்டில் வேலை செய்கின்றவர்களினுடைய பிள்ளைகளுக்கு பாடசாலை உபகரணங்களை வாங்குறதுக்காக அந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு ஒன்று கொடுக்கப்படுது. அது சம்மந்தப்பட்ட ஒரு ஃபார்ம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் உரிய அதிகாரியை அவங்க என்ன செய்வாங்க, தொடர்பு படுத்தி விடுவாங்க. அந்த உரிய அதிகாரிகிட்ட போயிட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய யார் வெளிநாட்டில் இருக்காங்க, தாய் அல்லது தந்தை வெளிநாட்டில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள உறுதிப்படுத்திய பிறகு தான் அந்த ஃபார்மை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். எனவே அந்த ஃபார்மை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். முழுக்க முழுக்க வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள், அதாவது வெளிநாட்டில் தொழிலுக்காக சென்றிருக்கின்றவர்களினுடைய பிள்ளைகளுக்கான பாடசாலை உபகரணங்களை வாங்குகின்ற ஒரு செயற்திட்டத்துக்காகவே இந்த கொடுப்பனவு கொடுக்கப்படுகிறது. எனவே யாரெல்லாம் வெளிநாட்டில் இருக்கீங்களோ உங்களுடைய பிள்ளைகளுக்கு இதை நீங்கள் பெற்றுக் கொடுக்க முடியும். எனவே தவறாமல் இந்த செய்தியை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து எப்படி அந்த ஃபார்மை ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அஸ்வெசும உட்பட கொடுப்பனவுகள் தொடர்பான அத்தனை தகவல்களையும் அறிந்து கொள்ளலாம்.